தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் உடலை வலிமையாக்கும் விளையாட்டு பாடத்திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். கோவையில் நடைபெற்ற தனியார் பள்ளி ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், நமது குழந்தைகளிடையே விளையாட்டு திறனை வெளிக்கொணர்ந்து அவற்றை மேம்படுத்த பள்ளிகளில் அதிக முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றார். இதன் காரணமாகவே மாணவர்களின் விளையாட்டு திறனை வெளிக்கொணரும் வகையில் கேலோ இந்தியா என்ற திட்டத்தை பிரதமர் narendramodi செயல்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். ஆனால் தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் உடற்கல்வியை பயிற்றுவிப்பதற்கான கட்டமைப்பு வசதிகள் மற்றும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக அவர் கூறினார். ஈகை பெருநாள் ரமலான் பண்டிகை இன்று உலகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சகோதரத்துவம், ஒத்துழைப்பு, கருணை ஆகியவற்றை ரமலான் பண்டிகை வலுப்படுத்துவதாக கூறியுள்ளார். மேலும் இந்த பண்டிகை சமூக பிணைப்பை ஊக்குவித்து நல்லிணக்கம், அமைதி நிறைந்த செழிப்பான சமூகத்தை கட்டமைக்க ஊக்கமளிக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த பண்டிகை அனைவரின் வாழ்வில் அமைதி, முன்னேற்றம், மகிழ்ச்சியை அளித்து நேர்மறையான சிந்தனையுடன் முன்னேறி செல்வதற்கான பலத்தை அளிக்கட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், கலாச்சார பன்முகத்தன்மையின் வலிமையையும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் பொதுவான பிணைப்புகளையும் ரமலான் பண்டிகை நினைவூட்டுவதாக தெரிவித்தார். நாட்டை முன்னேற்ற பாதையில் செலுத்தும் மதிப்புகளுக்கு மீண்டும் உறுதி அளிக்கவும் உறுதியான தேசமாக ஒன்றிணைய ரமலான் பண்டிகை உணர்வு அனைவரையும் ஊக்குவிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில், அறம் பிறழா மனித வாழ்வை வலியுறுத்தும் ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு உளம் கனிந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். பொய்மை, ஆடம்பரம் இவற்றை தவிர்த்து எளிமை, அன்பு, அடக்கம் ஆகியவற்றை குணநலன்களாக கொள்ள வழிகாட்டிய கருணை வள்ளல் நபிகள் என்று கூறிய அவர், நபிகள் பெருமகனார் போதித்த நெறியில் வாழ்ந்து நோன்பு கடமைகளை நிறைவேற்றி மனநிறைவோடு ரமலான் திருநாளை கொண்டாடும் இஸ்லாமியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். சத்தீஸ்கரில் நக்சல் பாதித்த பகுதிகளில் அமைதியை ஏற்படுத்தி புதிய சகாப்தம் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அம்மாநிலத்தில் பிலாஸ்பூரில் 33,700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பிரதமர் நேற்று அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், சத்தீஸ்கர் உட்பட பல மாநிலங்களில் பல்லாண்டுகளாக நக்சல் தீவிரவாதம் அதிகரிக்க காங்கிரசின் கொள்கைகளே காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டினார். எங்கெல்லாம் வளர்ச்சி குறைந்து காணப்பட்டதோ அங்கெல்லாம் நக்சல் தீவிரவாதம் வளர்ந்ததாக கூறிய பிரதமர், நக்சல் தீவிரவாதத்தால் பல தாய்மார்கள் தங்களின் மகன்களை இழந்துள்ளதாக வேதனை தெரிவித்தார்.
அஸ்ஸாமின் திப்ருகர் மாவட்டத்தில் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டம் நீட்டிக்கப்படாது என்று அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், மாவட்டத்தின் சட்டம் ஒழுங்கு நிலைமை மேம்பட்டுள்ளதன் காரணமாக ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை நீட்டிக்க வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் டின்சுக்கியா, சராயிதியோ, சிவசாகர் மாவட்டத்தில் ஆயுதப்படைகள் சிறப்பு அதிகார சட்டத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீட்டிக்க மாநில அரசு பரிந்துரைத்துள்ளது. கிரீஸ் நாட்டில் இன்று தொடங்க உள்ள இனியோசோஸ் 25 என்ற சர்வதேச நாடுகளின் விமான கூட்டு பயிற்சியில் இந்திய விமானப்படை பங்கேற்கிறது. அந்நாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க எலிஸ் பகுதியில் உள்ள வான்படை தளத்தில் இந்த 12 நாள் பயிற்சி நடைபெறுகிறது. ஏப்ரல் 11ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த பயிற்சியில் இந்தியா உட்பட பல்வேறு நாடுகளின் விமானப்படையினர் பங்கேற்கின்றனர். இந்திய குழுவில் Su-30 ரக போர் விமானங்கள் உட்பட பல்வேறு போர் விமானங்கள் இடம்பெற்றுள்ளன. சர்வதேச விமானப்படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கும் சிக்கலான வான்வழி போர் சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான உத்திகளை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்வதற்கும் உதவும் வகையில் இந்த கூட்டுப்பயிற்சி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு சட்டவிரோதமாக ஒருவர் கடத்தப்பட்ட வழக்கில் தொடர்புடைய முக்கிய நபரை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட ககன்தீப் சிங் தில்லியில் கைது செய்யப்பட்டதாக NIA தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பாதிக்கப்பட்டவர் அமெரிக்காவுக்கு கடத்தப்பட்டார். பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் மூலம் சட்டவிரோத குடியேற்ற செயல்முறைக்காக குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அவர் சுமார் 45 லட்சம் ரூபாய் செலுத்தியது தெரிய வந்துள்ளது. வெளிநாடுகளுக்கு தனிநபர்களை அனுப்புவதற்கு எந்த உரிமம், சட்டப்பூர்வ அனுமதி அல்லது பதிவு இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவர் ஸ்பெயின், எல் சால்வடார், குவாத்தமாலா மற்றும் மெக்சிகோ வழியாக பாதிக்கப்பட்டவரை அமெரிக்காவிற்கு கடத்தியதாக தேசிய புலனாய்வு முகமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது.